அட அக்கா அக்கா என்னக்கா பண்ற? ஒரு வடைய இவ்வளோ ஸ்டைலா இவ்வளோ ஃபாஸ்டா போடுறியே, இந்த வடை போடுறதுக்கு எங்கேயாச்சும் டியூஷன் கீஷன் போனியாக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. மக்களே நீங்களே பாருங்க, அந்த அளவுக்கு தான் அந்த அக்கா போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க மக்களே. அண்ட் அதுக்கு முன்னாடி லைக் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணாம ஏராளமான பேர் பாக்குறீங்க. எல்லாருமே லைக் பண்ணிக்கோங்க, ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துக்கோங்க மக்களே. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இவங்க வந்து வடை மாவு பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஓட்ட போட்டு ஓட்ட போட்டு பார்த்தீங்கன்னா வடையை வந்து கடை கடன்னு போடுறாங்க. ஸோ போட்டோடனே பார்த்தீங்கன்னா நல்லா வேகுது மக்களே. நல்லா முருக வேக வைக்கிறாங்க. நல்லா வேக வச்சு பார்த்தீங்கன்னா வந்து எடுத்துடுறாங்க. எடுத்து வச்சு ஒரு வடை பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொல்லி தான் மக்களே சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் போற வழியில தான் மக்களே இருக்குது, அணைக்குடம் அப்படின்ற ஒரு கிராமத்துல. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க எல்லாரும். அட அக்கா அக்கா என்னக்கா பண்ற? ஒரு வடைய இவ்வளோ ஸ்டைலா இவ்வளோ ஃபாஸ்டா போடுறியே, இந்த வடை போடுறதுக்கு எங்கேயாச்சும் டியூஷன் கீஷன் போனியாக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. மக்களே நீங்களே பாருங்க, அந்த அளவுக்கு தான் அந்த அக்கா போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க மக்களே. அண்ட் அதுக்கு முன்னாடி லைக் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணாம ஏராளமான பேர் பாக்குறீங்க. எல்லாருமே லைக் பண்ணிக்கோங்க, ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துக்கோங்க மக்களே. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இவங்க வந்து வடை மாவு பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஓட்ட போட்டு ஓட்ட போட்டு பார்த்தீங்கன்னா வடையை வந்து கடை கடன்னு.